வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பிப்ரவரி ஃபோர்த் வீக்கு Market எப்படி இருக்கும். அதாவது Nifty வந்து twenty two thousand eight hundred அப்படிங்கிற ஒரு மைல் ஸ்டோன், ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு கீழே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. But twenty two thousand seven hundred twenty around low வந்துச்சு. பட் எயிட் ஹண்ட்ரட் கீழே க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து ஒரு மேஜர் குரூசியல் சப்போர்ட். அதுக்கு கீழே க்ளோஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் அதுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்குது. ஃபர்தராக Market எப்படி இருக்கும் வரப்போகிற நாளில் வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஏன்னா பிப்ரவரி சீரீஸோடைய மந்த்லி எக்ஸ்பிரியில் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து வர வாரம் வந்து ஃபோர் செஷன் தான். கம்மிங் வெனஸ்டே, சிவராத்திரி ஹாலிடே. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபோர் செஷனுக்குமே வந்து ஹைலி வாலட்டைல் இருக்கும். புல்ஸ் பியர் டாமினேட் பண்ணுறாங்களா இல்லை பியர்ஸ் வந்து டாமினேட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். But last four to seven மந்த்தாகவே வந்து பியர்ஸ் தான் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? பியர்ஸ் உடைய ஹேண்டு தான் வந்து அப்பர் ஹேண்டாக இருக்குது. ஓகே, இப்போ வர்ற வாரத்தில் Market எப்படி இருக்கும், இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன, நியூஸ் என்ன இருக்குது, எல்லாத்தையுமே பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து பொலிட்டிக்கலில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு டயலாக் போயிட்டு இருக்குது. கோ பேக் அப்படின்னு போட்டு அவங்களுக்கு ஆகாத அரசியல் தலைவர்களுடைய பேரை போடுறாங்க. கெட் அவுட் அப்படின்னு போட்டு அவங்களுக்கு ஆகாத அரசியல் தலைவர்களுடைய பேரை போடுறாங்க. பொலிட்டிக்கல்ல அப்படி போகட்டும். Share Market ல இருக்கிற நாம நமக்கு ஆகாதவங்க யாரு? பியர்ஸ் தான். ஸோ நாம வந்து get out bears, go back bears அப்படின்னு நம்ம போட வேண்டியது தான். அதை போட்டு நம்ம வந்து வைரல் ஆக்க வேண்டியது தான். அப்படி பண்ணாவது பியர்ஸுங்கெல்லாம் போயிட்டு புல்ஸுங்க வந்து டாமினேட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதான் பார்க்கணும். என்னென்ன நம்ம யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது Market இறங்கிட்டு இருக்கும்போது. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ நம்ம வந்து வர வாரத்தில் Market எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகே, இப்போ வர வாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் என்னாச்சு அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது last week some positive news வந்துச்சு. பட் அது வந்து Market வந்து கொஞ்சம் கூட கேர் கேர் பண்ணிக்கவே இல்லை. அதாவது bond yield four point four around வந்துச்சு. இப்போ அகைன் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்துருச்சு. Dollar index one hundred seven கீழே வந்துச்சு. பட் இது எதுக்குமே வந்து Market வந்து கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்கவே இல்லை. ஒரு வாரமாக வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்த Market லாஸ்ட் ஃப்ரைடே வந்து அந்த லெவல் வந்து பிரேக் பண்ணிடுச்சு. ஓகேங்களா? Last week some positive news இருக்குது. அந்த பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னா டொமஸ்டிக் பையிங் தான். இந்த டொமஸ்டிக்கு எப்பப்பெல்லாம் எஃப்ஐ செல் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் பை பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. பட் Market வந்து நெட்டாக வந்து பார்க்கும்போது இந்த எயிட் மந்த் லோவில் தான் இருக்குது. லாஸ்ட் வீக்கு கூட பாருங்க, டொமஸ்டிக்கு பதினாறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொம்போது கோடிக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஆனால் என்னாச்சு, Market இந்த வாரம் நெட்டாக வந்து டவுனில் தான் இருக்குது. ஒரு நூற்றி முப்பது பாயிண்ட் டவுனில் தான் இருக்குது வீக்லி பேசிஸில். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு சம் பாசிட்டிவ் நியூஸ் இருக்குது. பட் இது வந்து நெகட்டிவாக கூட நம்ம வந்து திங்க் பண்ணிக்கலாம். என்னன்னா, இந்தியா வந்து சம் யூஎஸ்ல இருந்து இம்போர்ட் பண்ற கூட்ஸுக்கு வந்து டியூட்டி வந்து கட் பண்றதா வந்து கன்சிடர் பண்றாங்க அப்படின்ட்டு. அதாவது இப்போ ரீசெண்டாக நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து யூஎஸ் விசிட் போயிருக்கும்போது நம்ம பிரைம் மினிஸ்டர் முன்னாடியே வந்து இந்தியா வந்து ரொம்பவும் டேக்ஸ் வந்து கலெக்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ட்ரம்ப் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ வந்து இந்தியா வந்து சம் கூட்ஸுக்கு வந்து டே டியூட்டி வந்து கட் பண்ணுறதா வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்துருக்குது. இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக நாம் வந்து பார்க்கணும். ஏன்னா அவங்கக்கிட்ட இருந்து நாம் வாங்குற பொருளுக்கு வந்து டேக்ஸ் வந்து கட் பண்ணணும் அப்படின்னா நாம் வந்து இன்னமும் வந்து பொருளை வந்து கொஞ்சம் அதிகமாக ஏற்றுமதி பண்ணலாம், நமக்கு வந்து அதிகமான வரி வந்து விதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஒரு பாசிட்டிவாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். பட் இது வந்து Market டுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைக்குதுன்னு தெரியல. பட் இந்த நியூஸ் உங்களுக்கு நான் Share பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் பாசிட்டிவ் நியூஸ். என்ன நான் நிறைய சொல்லுவேன் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? இனிமேல் கேட்கக்கூடாது பாசிட்டிவ் நியூஸ், நெகட்டிவ் நியூஸ் மட்டும் கேளுங்க. எஃப்ஐ செல்லிங், எஃப்ஐஸ் கண்டினியூவாக செல் பண்ணுறாங்க. எஃப்ஐஸ் கையில தான் நம்ம இந்தியன் Market டே இருக்குது. அவங்க எப்பப்பெல்லாம் செல் பண்ணுறாங்களோ அப்பெல்லாம் Market இறங்குது. ஓகேங்களா? அவங்க எப்பெல்லாம் பை பண்ணுறாங்களோ அப்பெல்லாம் Market ஏறுது. அதுதான் சிம்பிள் லாஜிக். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் எஃப்ஐஸ் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடிக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அதாவது இதில் வந்து ஒரு நாள் வந்து பை பண்ணிக்கிறாங்க நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு கோடி லாஸ்ட் டியூஸ்டே. அது வந்து பாரதி ஏர்டெல்லோடைய block deal. Auto tariff twenty five percent increase பண்ணுறத சொ சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸ். அதாவது லாஸ்ட் வீக் வீக்லி அனலைசிஸில் நான் வந்து சொல்லியிருந்தேன். அது வந்து இந்த வாரமே வந்து இம்பேக்ட் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் டெஸ்லா வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே வரப்போகிறாங்க. ஓகேங்களா? எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து இந்தியாவுக்குள்ளே வரப்போகிறாங்க. அதுக்கு உண்டான டீல் நடந்துட்டு இருக்குது. டெஸ்லாவும் வந்து சம் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. இப்போ இதில் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, டெஸ்லா வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து டுவெண்ட்டி ஒன் லேக்ஸுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்து யாருக்கு வந்து மேஜர் நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னா Mahindra and Mahindra and Tata Motors. மெயினாக வந்து மகேந்திரா அண்ட் மகேந்திரா. ஏன்னா மகேந்திரா மகேந்திரால தான் வந்து பார்க்கும்போது eighteen lakhs to twenty five lakhs thirty lakhs கூட அவங்க வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க ரேஞ்சுக்கே வந்து டெஸ்லா வராங்க. ஏன்னா டெஸ்லா வர்றதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் என்ன என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், டெஸ்லா வந்து அவங்களுடைய ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் இருக்கும், சிக்ஸ்டி லேக்ஸுக்கு இருக்கும் ஒரு காருடைய ப்ரைஸு. இது வந்து மிடில் கிளாஸ் பீப்புள் கூட வந்து செட் ஆகாது, ஹையர் ரிச் பீப்புளுக்கு தான் வந்து செட் ஆகும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து டெஸ்லா வந்து டுவெண்ட்டி ஒன் லேக்ஸுக்கு நாங்கள் வந்து காரை வந்து சேல் பண்ணுறோம் அப்படின்ட்டு நியூஸ் வந்ததுனால இது வந்து மகேந்திரா அண்ட் மகேந்திராவுக்கு main bad news. You know Mahindra Mahindra அந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் இல்லாத ஒரு ஃபால் வீக்லி பேசிஸில் டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறமா வந்து லாஸ்ட் வீக் எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் நடந்துச்சு. அதுலேருந்து எந்த ஒரு பாசிட்டிவ் நியூஸும் வர கிடையாது. நாங்கள் வந்து ரேட் ரேட் வந்து கட் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஃபெட் வந்து சொல்லிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கடுத்த வந்து ஜப்பானுடைய Inflation லாஸ்ட் ஃப்ரைடே வந்துச்சு. Expectation three point one percent தான், ஆனால் வந்த Inflation ஃபோர் பர்சன்ட். ஸோ ரொம்பவும் அதிகமான Inflation வந்துருக்குது ஜப்பானில். ஏற்கனவே ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஹைக் பண்ணதுனால தான் வந்து Market ஃபால் ஆச்சு. இப்போ வந்து அதாவது செகண்ட் டைமாக வந்து ஹைக் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த Inflation வந்திருக்கனால அகைன் வந்து ஜப்பான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹைக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்ததான் இன்னொரு மேஜரான நியூஸ் என்ன அப்படின்னா, சைனீஸ்லேருந்து மறுபடியும் வந்து கொரோனா வைரஸ். அதுக்கடுத்த வந்து இன்னொரு முக்கியமான பேட் நியூஸ் என்ன அப்படின்னா, சைனாலேருந்து அகைன் பேட் கொரோனா வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது, அனிமல்கிட்ட இருந்து ஹியூமனுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. பட் அது உண்டான டீட்டெயிலான ஒரு இன்ஃபர்மேஷன் இது வரைக்கும் கிடைக்கல. ஸோ இது வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market ஷார்ப்பாக இறங்கிருக்குது. அதுக்கு உண்டான ரீசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சைனாவில் இப்போ பரவிட்டு இருக்கிற பேட் கொரோனா வைரஸ், இந்த பேட் கொரோனா வைரஸ் வந்து அனிமல்கிட்ட வந்து ஹியூமனுக்கு ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குதுங்கிறதுனால தான் வந்து யூஎஸ் Market டவுன் ஆயிருக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சம் டேட்டாஸும் வந்து நெகட்டிவாக வந்துருக்குது. ஸோ இதையும் நாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் லாஸ்ட் வீக் நடந்த positive and negative news. Last வீக்கை பொறுத்தவரையும் Nifty one hundred thirty three points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, twenty two twenty two thousand seven hundred ninety five. Sensex six hundred twenty eight points down ஆயிருக்குது, seventy five thousand three hundred eleven. Bank Nifty பொறுத்தவரையும் forty eight thousand nine hundred eighty ஒனில் வந்து செட்டில் ஆயிருக்குது. அதாவது மார்ஜினலாக தான் டவுன் ஆயிருக்குது பேங்க் Nifty. ஐடி இண்டெக்ஸ், அதாவது செக்டார் வைஸ் பார்க்கும்போது I T index two percent, pharma, F M C G இது எல்லாமே வந்து டூ பர்சன்ட் ஈச் டவுன் ஆயிருக்குது. Auto index three point five percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் வீக் பொறுத்தவரையும் அவுட் பர்ஃபார்மில் இருந்த இண்டெக்ஸ் என்ன அப்படின்னா metal index five percent increase ஆயிருக்குது. Realty index two point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் லாஸ்ட் வீக்குடைய போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதில் வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, மண்டே அன்னைக்கு யூரோப் யூனியனோட Inflation பார்க்கணும். அதுக்கடுத்து வந்து தேர்ஸ்டே யூஎஸ்ஏவுடைய ஜிடிபி இருக்குது, இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் இருக்குது. ஃப்ரைடே இந்தியாவுடைய ஜிடிபி இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிறது ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட், இப்போ forecast six point three percent year on year. ஓகேங்களா? அன்னைக்கு ஈவினிங் யூஎஸ்ஏ வந்து P C E data, personal spending, personal income இந்த டேட்டாலாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். ஓகே ஓகே இப்போ Nifty ஃபிஃப்டிலேருந்து சம் சேஞ்சஸ் பண்ண போகிறாங்க கம்மிங் டுவெண்ட்டி எயிட்லேருந்து. அது வந்து என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுறேன். அதாவது Nifty ஃபிஃப்டியில் வந்து இந்த ஐம்பது கம்பெனிலேருந்து பிபிசிஎல், பாரத் பெட்ரோலியம் இதை தூக்குறாங்க, பிரிட்டானியாவை தூக்குறாங்க. இந்த ரெண்டு ஸ்டாக்கு பதிலாக வந்து ஃபுட்டு டெலிவரி பண்ணுற ஜொமோட்டோ, அதுக்கடுத்தா வந்து ஜியோ Finance, இது ரெண்டையுமே வந்து இன்க்ளூட் பண்ணுறாங்க. இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜொமோட்டோ உள்ளே கொண்டுட்டு வர்றதுனால seven hundred two million U S dollar அது வந்து இன்ஃப்ளோ வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் ஜியோ Finance வந்து இன்க்ளூட் பண்ணுறதுனால four hundred and four million U S டாலருக்கு உள்ள வந்து இன்ஃப்ளோ வரப்போகுது. அதாவது இந்த ரெண்டு கம்பெனிக்கும் சேர்ந்து மொத்தமாக வந்து ஆயிரத்தி நூறு மில்லியன் யூஎஸ் டாலர் உள்ள வந்து ஃபண்டு வந்து இன்ஃப்ளோ வரப்போகுது. இந்த ரெண்டு ஸ்டாக்கை வெளியே தூக்குறாங்கல்ல, பிபிசிஎல் அண்ட் பிரிட்டானியா, இந்த ரெண்டு ஸ்டாக்கும் வந்து பார்க்கும்போது பிபிசிஎலுக்கு வந்து இரநூத்தி நாற்பது மில்லியன் யூஎஸ் டாலரும் பிரிட்டானியாவுக்கு வந்து இரநூத்தி அறுபது மில்லியன் யூஎஸ் டாலரும் வந்து வெளியே போகுது. ஸோ எவ்வளோ வெளியே போகுது அப்படின்னு பார்க்கும்போது five hundred million U S dollar வெளியே போகுது, ஆயிரத்தி நூறு மில்லியன் யூஎஸ் டாலர் உள்ளே வருது. ஓகேங்களா? அப்போ நெட்டாக வந்து எவ்வளோ வருது? ஆறுநூறு மில்லியன் யூஎஸ் டாலர் வந்து நம்ம Nifty ஃபிஃப்டிக்குள்ளே உள்ள வந்து இன்ஃப்ளோ வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் Nifty யோடைய பிஇ வந்து டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபோரில் இருக்குது. ஜொமோட்டோடைய பிஇ வந்து three hundred and thirty five, Jio ஃபைனான்ஸோடைய BE வந்து நைன்டி டூவில் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டு பிஇயும் வந்து Nifty பிஇயில் வந்து ஜாயிண்ட் ஆக போகுது. ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோவில் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. இது மொத்தமாக வந்து எவ்வளோ இன்க்ளூட் ஆகுது அப்படின்னா two point four P two point four points வந்து இன்க்ளூட் ஆக போகுது Nifty யில். அப்படிங்கும்போது டுவெண்ட்டி டூ பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிற அளவுக்கு Nifty யோட பிஇ வரப்போகுது. அதாவது Nifty யோட பிஇ இப்படியாவது ஏற்றி காட்டுறோம், எங்கள் Market வந்து ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்ட்டு பிஇ வச்சு தான் வந்து எந்த ஒரு கம்பெனியும் வந்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அப்படிங்கும்போது Nifty யோட பிஇ வந்து டுவெண்ட்டி டூ பாயிண்ட் ஃபோரில் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பெருமையாக சொல்லிக்கலாம் பாரு. அதனால் வந்து ஹை பிஇ அது வந்து உள்ளே கொண்டு வராங்க. அப்புறம் இன்ஃப்ளோவும் வந்து உள்ளே வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது Nifty வந்து ஸ்டெபிளைஸ் ஆகுது அப்படின்னு வெளியே காட்டுறதுக்காக. ஓகேங்களா? ரைட். இப்போ நம்ம வந்து வர வாரம் Nifty எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்துடலாம். ஓகே, இப்போ வர்ற வாரத்தில் நம்ம Market எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யூஎஸ் Market பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market இந்த லாஸ்ட் கப்புள் ஆஃப் டேஸாக வந்து ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்குது.
டவ் ஜோன்ஸ் வந்து டபுள் டாப் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேஷனில் ஃபார்மேஷன் ஆகிருக்குது. அதாவது forty five thousand forty five thousand last November month வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ட்ரம்ப் வந்து வின் பண்ணதுக்கப்புறம் ஒரு வெர்டிக்கலாக ஃபாலோ வந்துச்சு. மறுபடியும் இப்போ ரீசெண்டாக லா ப்ரீவியஸ் வீக் வந்து நியர்லி ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துட்டு இப்போ வந்து ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் இருக்குது. ஸோ அதாவது நவம்பர் மாதம் வந்த ஹையை வந்து பிரேக் பண்ணாமல் டபுள் டாப் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேஷன் வந்துட்டு இப்போ வந்து ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் அரௌண்ட் இருக்குது. ஹைலேருந்து டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்கு, நியர்லி ஃபைவ் பர்சன்ட். ஓகே, அதாவது இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, யூஎஸ் Market ஏறிட்டு இருக்கும்போது நம்ம Market வந்து இறங்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து யூஎஸ் மார்க்கெட்டும் வந்து டர்ன் ஆகிருக்குது. அப்போ நம்ம Market அதுக்கு சேர்த்து இப்போ இறங்க ஆரம்பிச்சிருக்குது. ஃப்ரைடே வந்து யூஎஸ் Market நல்லாவே டவுன் ஆயிருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி கிஃப்ட் Nifty யும் வந்து ஒன் ஹண்ட்ரட் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ மண்டே வந்து ஒரு பிக் கேப் டவுனா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து வாட்ச் பண்ண வேண்டியது. அட்லீஸ்ட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுன்லையாவது ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லை நம்ம லக்கு ஒரு பாசிட்டிவாக ஓப்பன் ஆகுது, ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் தேர்ட்டி பாயிண்ட்ஸ் மைனஸில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா போல்டாக வந்து புட் ஆப்ஷன் வாங்கலாமாட்டு இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக வந்து கூட ஷார்ட் போகலாமாட்டு இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது ஆஸ் ஆஃப் நோ மார்க்கெட்டோடைய கண்டிஷன். ஓகே, நம்ம அதை பேச வேணாம். Market எப்படி இருக்குன்னு பேசணும் அப்படின்னா Nifty வந்து ஆல் டைம் ஹைலேருந்து ஆல்மோஸ்ட் தேர்ட்டீன் பர்சன்ட் அரௌண்ட் வந்து டவுன் ஆயிருக்குது. Mid and small cap last week slightly வந்து ரெக்கவர் வந்துச்சு. பட் ஃப்ரைடே வந்து மறுபடியும் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஓகே, இப்போ Nifty யை பொறுத்தவரையும் அந்த மேஜிக் குரூசியல் சப்போர்ட் அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, twenty two thousand eight hundred அதுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ நெக்ஸ்ட் ஒரு மைனர் சப்போர்ட், இது வந்து மேஜர் சப்போர்ட் கிடையாது, மைனர் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா next one one hundred fifty பாயிண்ட்ஸ்லேயே இருக்குது twenty two thousand six hundred fifty. இந்த மைனர் சப்போர்ட்டையும் வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா then vertical fall to twenty two thousand one hundred. ஓகேங்களா, அதாவது கரண்ட் லெவல் வந்து seven hundred points next major சப்போர்ட்டுக்கு இருக்குது. வர வாரத்தில் வந்து நமக்கு வந்து வயலண்ட் மூவ்மெண்ட் இருக்கும். காரணம் என்னன்னா பிப்ரவரி சீரீஸோடைய மந்த்லி எக்ஸ்பிரியில் இருக்கிறோம், ஃபோர் செஷன் இருக்குது. இந்த பிப்ரவரி சீரீஸு பிப்ரவரி சீரீஸோடைய லோவில் தான் Market வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பிப்ரவரி சீரீஸ்னு சொல்ல வேணாம், எயிட் மந்த் லோவில் தான் வந்து Market வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அப்படிங்கும்போது பிப்ரவரி சீரீஸோடைய ஹை வந்து twenty three thousand eight hundred, இப்போ வந்து twenty two thousand eight hundred. So ஹைக்கும் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கிறதுன்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க ஷார்ட் கவரிங் வரும் Market. என்கிட்ட ஒரு நண்பர் பேசிட்டு இருந்தாரு. அதாவது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நிறைய கால் ஆப்ஷன் வாங்கிட்டாரு, புட் ஆப்ஷனை செல் பண்ணிட்டாரு லாஸ்ட் தேர்ஸ்டே அன்னைக்கு. அவர் என்ன சொன்னார்னா, அதாவது பிப்ரவரி சீரீஸ் வந்து twenty three thousand eight hundred போச்சு, இப்போ வந்து twenty two thousand eight hundred இருக்குது, ஆயிரம் பாயிண்ட் இறங்கி இருக்குது. வர வாரம் வந்து பிப்ரவரி சீரீஸோடைய Monthly expiry, so short covering வரும், அதனால் நான் வந்து இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு தேர்ஸ்டே ஈவினிங் என்கிட்ட சொன்னார். நான் வந்து அவர்கிட்ட வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் ஷார்ட் கவரிங் எப்போ வரும் அப்படின்னா Market ஏறிட்டு இருக்கிற Market இல் தான் வந்து ஷார்ட் கவரிங் வரும். ஏறிட்டு இருக்கிற Market ட்டை ஓகே Market வந்து இதுதான் பீக்கு இதுதான் பீக்குன்னு எல்லாம் வந்து ஷார்ட் கிரியேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து பொசிஷனை ஸ்கொயர் அப் பண்ணால் ஷார்ட் கவரிங் வரும். இறங்கிட்டு இருக்கிற Market இல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லாங் எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த லாங்கை வந்து அந்த எண்ட் ஆஃப் the மந்த்தில் வந்து செல் பண்ணாங்க அப்படின்னா லாங் அன்வைண்டிங் தான் வரும். இன்னமும் வந்து ஃபர்தராக வீக் தான் சார் ஆகும். பொசிஷனை வந்து மாற்றுங்க அப்படின்னு லாஸ்ட் தேர்ஸ்டே சொன்னேன். பட் ஃப்ரைடே கூட அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல, மறுபடியும் அவர் வந்து ஃபோன் வரல. ஓகேங்களா? ஸோ இந்த பிப்ரவரி சீரீஸை பொறுத்தவரையும் லாங் அன்வைண்டிங் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Nifty வந்து அந்த சப்போர்ட்டு கீழே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அப்படிங்கும்போது நம்ம வந்து ரொம்பவும் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். Market ஒரு ரெண்டு நாள் ஏறுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து பிளைண்டாக போய் வாங்குறது அவாய்ட் பண்ணுறது பெட்ரு. Market வந்து புல்லிஷ் ட்ரெண்டில் இல்லை, பியாரிஷ் ட்ரெண்டில் இருக்குது. Market வந்து ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. Buy on dip buy on dip அப்படின்னா அந்த டிப்பு என்ன அப்படிங்கிறத இது வரைக்கும் தெரியல. இங்கே ஒரு டிப்பில் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கடுத்து இன்னொரு டிப் காட்டுது, அங்கேருந்து இன்னொரு டிப் காட்டுது. அதனால் ஃபண்டு வந்து ரிசர்வ்ல வச்சுக்காங்க. எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ அதில் வந்து டென் பர்சன்ட் மட்டும், ஓகேங்களா? ஒவ்வொரு ஃபைவ் பர்சன்ட் ஃபாலுக்கும் டென் பர்சன்ட் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஒரு லட்ச ரூபா இருக்குன்னா இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபா பண்ணுங்க. மறுபடியும் Market அதாவது Nifty வந்து த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் இறங்குது அப்படின்னா அப்போ பத்தாயிரம் ரூபா பண்ணுங்க, ஓகேங்களா? அதனால லம்சம்மாவெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெயிட் பண்ணுங்க. Market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. இப்போ வந்து twenty two thousand six hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு மைனஸ் சப்போர்ட். அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா twenty two thousand one hundred தான். இந்த twenty two thousand one hundred அதாவது செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் Nifty இறங்குது அப்படின்னா மிட் கேப் எவ்வளோ இறங்கும், ஸ்மால் கேப் எவ்வளோ இறங்கும் அப்படின்லாம் நம்ம வந்து திங்க் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் Market இல் ரொம்ப காசியஸாக இருக்க வேண்டிய டைமு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு வரப்போகிற நாட்களில். Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது twenty three thousand fifty twenty three thousand ஃபிஃப்டிக்கு மேலே இருந்துச்சுன்னா twenty three thousand two hundred fifty வரையும் ரெசிஸ்டன்ஸாக ரியாக்ட் ஆகும். Support twenty two thousand six hundred fifty, then twenty two thousand one hundred தான் மேஜர் சப்போர்ட்டு. பேங்க் Nifty பொறுத்தவரையும் வர வாரத்தில் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது forty eight thousand four hundred fifty, then forty seven thousand eight hundred fifty. Forty seven thousand eight hundred ஃபிஃப்டிங்கிறது major major crucial support, ஓகேங்களா? Resistance forty nine thousand seven hundred வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வரையும் ரெசிஸ்டன்ஸாக ரியாக்ட் ஆகும். ஓகே, டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty உடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ வர்ற வாரத்தோடைய சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா forty eight thousand four hundred, அதாவது ஜனவரி டுவெண்ட்டி எயிட் வந்து லோ, ஓகேங்களா? Forty eight thousand four hundred கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then will take next support forty seven thousand eight hundred and fifty. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நெக்ஸ்ட் மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா forty nine thousand seven hundred வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வரையும் ரெசிஸ்டன்ஸாக வந்து ரியாக்ட் ஆகும். ஓகேங்களா? Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Nifty பொறுத்தவரையும் அதாவது ஒரு மைனர் சப்போர்ட் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது என்ன அப்படின்னா இதுதான் மைனர் சப்போர்ட்டு. இங்கே பாருங்க, ஜூன் சிக்ஸ்த்து வந்த லோ, ஜூன் சிக்ஸ்த்து வந்து twenty two thousand six hundred fifty வந்துருக்குது. இதுதான் வந்து ஒரு மைனர் சப்போர்ட்டு. சப்போஸ் இந்த மைனர் சப்போர்ட்டு பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா மேஜர் சப்போர்ட் அப்படிங்கும்போது ஜூன் ஃபிஃப்த்து ஒரு வயலண்ட் மூமெண்ட் வந்துருக்குது. அந்த வயலண்ட் மூமெண்ட்ல வந்த அந்த சார்ட்டுடைய பாடி, அந்த பாடி சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand one hundred then twenty one thousand eight hundred. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போ வர வாரத்தில் இருக்கிற ஒரு support. Twenty two thousand six hundred fifty break பண்ணிச்சு அப்படின்னா இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுமா? ஓகேங்களா? இந்த கேப் வந்து ஃபில் பண்ணுமா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் ஒரு கேப் இருக்குது, அதாவது இந்த gap twenty one thousand three hundred. இந்த கேப்பையும் வந்து ஃபில் பண்ணிச்சு அப்படின்னா Market வந்து ஓகே எல்லா கேப்பும் வந்து ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கலாம். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபிஃப்டிலேருந்து twenty three thousand two hundred fifty வரையும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.